கோரிக்கைப்படி இலவச வீடு வழங்க வழிவகை என்று தெரிவிக்கிறார். அசோக் குமார் பதில் கொடுத்திருக்காரு. மனு ஏற்கப்பட்டுள்ளது. மனுதாரர் பெயர் வந்து வாரிசு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. அழைப்பு கடிதம் சிறப்பு கூட்டம் மற்றும் குடியரசு சுதந்திர விழாவிற்கு அழைக்க அனுப்பப்படும். இது ஏற்கனவே இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. திருமதி ரியானா மணி வாழ்ந்து கொண்டு வருவதாக தெரிய வருகிறது. மனுதாரர் மனுவில் தெரிவித்த வகையில் வசிக்காததால் இவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வழிவகை இல்லை என்று தெரிவித்துள்ளார். மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. மனு எண் 6 PV Ramamurthy, தந்தை பேர் துரைசாமி, ரங்கநாதர் கோயில் தெரு, அமராங்குப்பம், குடியாத்தம். காலி மனையில் இலவச வீடு கட்டித்தர கோருதல். வட்டார வளர்ச்சியாளர் கே குப்பம் பதில் கொடுத்திருக்காரு. மனு ஏற்கப்பட்டு வீடு வழங்கப்பட்டிருக்கு. தீர்மானத்தின் அடிப்படையில் அரசு மூலம் வழங்கும் இலவச வீடு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. குடியாத்தம். நில அழிப்பு செய்யப்பட்ட நிலப்பரப்பிற்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க கோருதல். தனி மாவட்ட வருவாய் அலுவலர் திட்டங்கள் வேலூர் மனு கொடுத்திருக்காங்க, பதில் கொடுத்திருக்காங்க. மனு ஏற்கப்பட்டுள்ளது.
அந்த துறை வர சொல்லுங்க. வர
மேடம், அவங்கவுங்க கொஞ்சம் கருத்துக்களெல்லாம் சொல்றது ஒரு 10-15 பேர் ரெடியாக இருக்காங்க. அவங்களே மனு வாங்கிட்டா அப்புறம் வந்த நோக்கமே இல்லாத போயிடுது. அவங்கவுங்க கருத்தை சொல்றதுக்கு எல்லாம் தயாராக இருக்காங்க. ஒரு 10 பேர் இருக்காங்க. மனு நீங்க முதல்ல வாங்கிட்டு அப்புறம் அந்த கருத்தை சொல்ல அவங்களும் போயிடுவாங்க. அவங்களுக்கும் தெரியணும் இல்லையா? அதனால கொஞ்சம் மனுவை வாங்குங்க, கொஞ்சம் அந்த கருத்தெல்லாம் கேட்டுட்டு வாங்குங்க.
செந்தில், நம்ம வணக்கமா உங்க ஸ்பீச் பேர் பேசினா விருப்பப்படுறாங்க. பேசிட்டு உங்களோட மனுக்கள் வாங்க.
சொல்லும் போது வாங்க, அதெல்லாம் மனு கொடுக்கும்போது உங்களால தீர்க்க முடியாத கோரிக்கைகளை நிறைய விஷயம் சொல்றோம். இதை நீங்க அரசு பார்வைக்கு உங்க இந்த கூட்டத்தில் நடவடிக்கை நீங்க அனுப்ப போறீங்க. அப்ப இதெல்லாம் இந்த விஷயத்தை குறித்து நீங்க அவங்க அரசுக்கு அனுப்பிச்சீங்கன்னா அந்த அரசு பார்வைக்கு அப்பதான் போகும். இதுவரையும் யாரும் நீங்களும் அனுப்புறதெல்லாம் நாங்களும் எங்களும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதனால போய் நிக்குது இது.
மினிட்ஸ் எடுக்க சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை மேடம், 4 மீட்டிங்ல இது போல பண்ணல.
சரி
நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். 4 மீட்டிங்ல இது போல நடைமுறையே பண்ணல.
சார், இருங்க சார், பேச சொல்லிட்டீங்க, கேட்குறேன்.
அதனால கேட்க
மினிட்ஸ் எடுக்க சொல்லிட்டேன், உட்காருங்க சார்.
சரி.
வருவாய் அலுவலர் உட்பட அனைத்து பணியாளர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற
உங்க பேரை சொல்லிட்டு என்ன கோரிக்கை?
பிபி சந்திரபிரகாஷ் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கூட்டத்திலும் நாங்கள் கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் தங்களிடம் சமர்ப்பிக்கின்றோம். அந்த மனு என்ன ஆனது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அடுத்த கூட்டம் வரும்போதுதான் எங்களுக்கு தெரிய வருகின்றது. இதற்கு முன்பு நாங்கள் இந்த கூட்டத்தில் மனு அளித்தால் அது கோட்டாட்சியருக்கு சென்று அவர்களிடமிருந்து எங்களுக்கு ஒரு பதில் வரும். அந்த பதிலை வைத்து நாங்கள் மனுவினுடைய சாராம்சை அதை ஃபாலோ செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். இப்பொழுது நடைமுறையில் அந்த சிஸ்டத்தில் ஏற்றிடுறாங்கன்றதுனால எங்களுக்கு எதுவுமே தெரியறதில்லை. அதனால் மனு கொடுத்த உடனே எங்களுக்கு ஒரு 2 நாளில் இல்லாட்டி 1 வீக்கில் எங்களுக்கு தபால் அனுப்பிச்சா அதை கொண்டு போய் ஃபாலோ பண்ணுறது எங்களுக்கு சரியாக இருக்கும். குறிப்பாக என்னுடைய மனைவி பேரில் அடுக்குமாடி வீடு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அது கிடைக்கல. மேடம் கூட தெரியும். 4-5 முறை பெட்டிஷன் கொடுத்து கடைசியாக வந்து என்னுடைய சகோதரி மகளுக்கு மதுரப்பாடியில் கொடுக்குறேன்னு சொல்லி லெட்டர் போட்டாங்க. அது பணம் கட்டுற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் நாங்கள் கொடுக்குற மனுக்கள்லாம் எங்களுக்கு உடனடியாக ஒரு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு தபால் கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத கவனத்தை கொண்டு வரோம். அதே மாதிரி இலவச வீட்டு மனை பட்டா வேணும்னு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் பதில் கொடுக்குறோம். ஏற்கப்பட்டது, தள்ளுபடி செய்யப்பட்டதுன்றாங்க. அப்படி இல்லைன்னாக்கா உங்களுடைய மனு வட்டாட்சியர் அலுவலகத்தில் முன்னுரிமை அடிப்படையில் பதியப்பட்டுள்ளது என்று கொடுக்குறாங்க. 22 எங்கள் சங்கத்தினுடைய தலைவர் சரோஜா அம்மா.
பல நாளா இவரும் கேட்டுட்டு இருந்தார். சண்முகம், நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, அங்க கேட்டு தான் வாங்கி கொடுக்க முடியும். பர்மிஷன் வாங்கி தான் கொடுக்க முடியும் அரசுகிட்ட.
அது ஓகே மேடம், அதுதான் வந்து நானும் கேட்டிருக்கேன் மேலிடத்துல இருந்து.
சரி, உங்க லெட்டர் வந்து நான் பார்க்குறேன். நான் பார்த்துட்டு எதெல்லாம் அரசுக்கு அனுப்ப முடியும் உங்களுக்கு ஒரு காப்பியும் போடுவோம்.
ஓகே.
சரியா?
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக சுதந்திர போராட்ட தியாகிகள் வாரிசுகள் கூட்டம் என்பது பல வருடங்களாக நடந்து வந்தது. அந்த கூட்டத்திலே கூட்டம் நடப்பதற்கு முன்பாக முதல் முதலாக தியாகி, தியாகி மனைவி, அந்த சங்க உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் இவர்கள் இறப்பில் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு முதலில் ஒரு இரங்கல் தீர்மானம் கொண்டு வருவார்கள். அந்த இரங்கல் தீர்மானம் கொண்டு வந்து அந்த குடும்பத்திற்கு அந்த இரங்கல் தீர்மானத்துடைய நகலை அனுப்புவார்கள். அது எங்களுக்கு மிக பெருமையாக இருந்தது. ஆனால் தற்போது 2 வருடமாக உங்கள் தரப்பில் நடக்கும் கூட்டங்களில் ஒரு இரங்கல் தீர்மானம் கூட தெரிவிப்பது இல்லை. யார் இறந்தார்கள், யார் என்ன செய்தார்கள், இந்த தியாகிகளுக்கு மதிப்பு கொடுப்பதற்காகத்தான் இந்த கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் தியாகி இறந்திருக்கார்கள், தியாகி மனைவிகள் இருந்ததற்காக அவங்களுக்காக ஒரு இரங்கல் தீர்மானம் கூட கொண்டு வரல. இந்த கூட்டத்தினுடைய முக்கியமே அதுதான். அவர்களை சிறப்பு காண வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் எந்த நிலையில் இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம். அதை நடைமுறைப்படுத்துவதில்லை. அடுத்ததாக கூட்டம்,
சார், ஒரு நிமிஷம். இது தொடர்பா நீங்க சங்க பிரதிநிதிகள் ஏதாவது தகவலை நமக்கு சொல்லியிருக்கீங்களா சார்?
நல்ல கேள்வி நீங்க கேட்டது. இதை சம்பந்தப்பட்ட எக்ஸ்டென்ஷன் அதிகாரி கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறேன். ஒரு கூட்டத்தொடர் நடந்தால் அடுத்த கூட்டத்தொடர் போது அந்த எத்தனை மனுக்கள் கொடுத்தாங்க, எத்தனை மனுக்கள் செயல்பட்டது, எத்தனை நிராகரிக்கப்பட்டு அந்த டாக்குமெண்ட்டை எங்க கிட்ட கொடுப்பாங்க. இந்த 2 வருடமாக
சார், இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு சொல்லுங்க சார். நீங்க டாக்குமெண்ட் சொன்னீங்களா?
இருங்க சொல்லிடுறேங்க, இது என்ன கொஞ்சம் சொல்ல விடுங்க, இது அதனுடைய சாராம்சம் தான் இது. அந்த அவங்க அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்கன்னா எந்த கோரிக்கை நிறைவேறிச்சு நீங்க வந்திருக்க உடனே எங்களை கான்டாக்ட் பண்ண எங்களுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்ன கொடுத்துருவாங்க. அப்போ யார் யார் கோரிக்கை என்னென்ன நிறைவேறி இருக்கு அதை நாங்க பார்த்துட்டு அதை பேசுறதுக்கு உண்டான தயார் நிலையில இருப்பாங்க ஒவ்வொரு உறுப்பினரும். இப்போ சமீபத்தில் மஞ்சுளான்றது ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்க, வீட்டு மனை கேட்டாங்கன்னு அந்த அம்மா எழுந்து நிற்கிறாங்க, அதுக்கு உண்டான பதில் சொல்லலை நீங்க. இப்போ உடனே உடனே நீங்க படிச்சுன்னு இருந்தா எப்படி இப்போ அந்த கேளுங்க, அந்த அம்மா எழுந்து நின்னாங்க, அந்த அம்மா தீர்வு காணணும் இல்லையா? என்ன நீங்க சொன்னீங்க? வந்துட்டாங்க, அந்த அம்மா பேச முடியல. அவங்களுக்கு இன்னும் கூட இந்த கூட்டத்தில் அவங்களுக்கு ஒரு விதமான பயம் இருக்குது. இன்னைக்கு கூட இன்னும் பாமர மக்கள்ல எங்க ஆளுங்கள்ல இருக்கிறாங்க, பேச முடியல. பேசுறவங்களுக்கு உங்களால பதில் சொல்ல முடியல. இதனாலதான் இந்த மீட்டிங் சோர்வு காணுது. இந்த ஒரு 2 வருஷமா இந்த மீட்டிங் சரி வர நடக்கல என்றதை கண்டிப்பா நான் ஆணித்தரமா சொல்லுவேன்.
சார், கோரிக்கையை ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க சார்.
சரி, இப்ப எத்தனை கோரிக்கை வந்தது அது படிச்சீங்களா? எத்தனை கோரிக்கை வந்ததுன்னு சொன்னீங்களா?
எல்லாம் படிச்சு சொல்லிட்டு தான் இருக்காங்க.
எத்தனை நிராகரிப்படுதுன்னு சொன்னீங்களா? இல்ல இல்ல, நீங்க சொன்னதை தான் நான் கேட்கிறேன். இப்போ ஒரு மீட்டிங்ல ஆரம்பம் வந்து நான் சொன்னேன் இரங்கல் தீர்மானம் போச்சு, எத்தனை கோரிக்கை வந்ததுன்னு சொன்னீங்களா? எத்தனை நிராகரிக்கப்படுதுன்னு சொன்னீங்களா? எத்தனை ஏற்கப்படுதுன்னு என்ன சொன்னீங்களா? யாருக்கு என்ன தெரியுது இப்போ சொல்லுங்க. விஷயம் தெரிஞ்சாதானே பேசுவாங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
விஷயத்தை தெரிய வைங்க முதல்ல.
சார், நீங்க சத்தம் போட்டு பேசுறதால நீங்க சரி கிடையாது.
சத்தம் போடல மேடம்.
நாங்க எல்லாம் இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மேடம், எங்களுடைய ஆதங்கம் நீங்க சத்தம் சொல்லாதீங்க.
எல்லா மனு சார் நிப்பாட்டுங்க.
எங்களுடைய ஆதங்கத்தை நாங்க இந்த இடத்துல தான் சொல்ல முடியும்.
எல்லா கோரிக்கையும் படிச்சு சொல்லியிருக்கிறோம். இங்க படிச்சு லைனா சொன்னோம், எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து தவறா ஒரு கருத்தை பதிவு பண்றீங்க.
அதை தான் சொல்றேங்க. அதை தான் சொல்ற. படிக்கும் போது அந்த அம்மா எழுந்தாங்க, அவங்களுக்கு தீர்வு சொல்லலை. அப்படியே தொடர்ந்து படிக்கிறீங்க. அந்த அம்மாவுக்கு தைரியம் இல்லை கேட்க, அந்த அம்மாவுக்கு முடியல. அப்படி இருந்தா எப்படி? அப்போ நீங்க கேளுங்க, யார் வந்திருக்கீங்கன்னு கேட்டீங்க, அந்த அம்மா எழுதுனாங்க, ஏன் சொல்லலை? அவங்க எங்க இதுவும்.